வணக்கம் மக்களே! நான் உங்கள் ஹரிஹரன். mrkidon சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நேற்று நம்ம ட்ரம்ப்போட யுஎன் அசம்பிளியில் வந்து அவர் பேசின அந்த ஸ்பீச் கேட்டோம். அதுக்கப்புறம் அதுக்கு மறுநாள் பார்த்தீங்கன்னா வந்து யுக்ரைனோட பிரசிடென்டான ஜெலென்ஸ்கி அவர் ஒரு முக்கியமான ஸ்பீச் கொடுத்துருக்காரு. இது மொத்தமாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 17 நிமிஷம். ட்ரம்ப்பை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் குறைவான நேரத்தில் கொடுத்தாரு. அதில் அவர் என்ன முக்கியமான விஷயங்கள் சொன்னார்? ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா, நான் வந்து இதே நாள் கடந்த கடந்த வருஷம் பார்த்தீங்கன்னா, முந்தின வருஷம் நான் இதே மாதிரி ஸ்பீச் கொடுத்தேன். அப்போ வந்து ரஷ்யா வந்து எங்களோட அணுமின் நிலையத்தில் வந்து அவங்க தாக்குதல் நடத்தினா, இந்த அணு கதிர்வீச்சுலாம் இருக்குது, அதில் நிறைய பிரச்சனைகள் வரும். ஆனால் அதை மீறி இன்னும் ரஷ்யா அது பக்கத்தில் தான் வந்து இன்னும் ஷெல்லிங்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னார். அதே மாதிரி இதுக்கு முன்னாடி யூரோப்பில் ரஷ்யா என்னென்ன விதிமீறல்கள் பண்ணுறாங்கிறத வந்து எடுத்து சொன்னார். முக்கியமாக பார்த்தீங்கன்னா எஸ்தோனியாவில் அவங்க 2 ஃபைட்டர் ஜெட் வந்து பறந்தது. அதுக்கப்புறம் முக்கியமாக போலாண்டில் வந்து ட்ரோன்ஸ் அவங்க அனுப்புனது. அது போக கூடவே மோல்டோவா வந்து சொல்லியிருக்காரு. மோல்டோவாலையும் வந்து ரஷ்யாவோட அந்த அந்த விதிமீறல் வந்து நிறைய நடக்குது. இப்போ ஏற்கனவே வந்து பெலருஸ் வந்து ரஷ்யா பக்கம் போய்கிட்டு இருக்காங்க. ஐரோப்பிய நாடுகள் வந்து மோல்டோவாவையும் தடுக்கணும், மோல்டோவாவையும் ரஷ்யா கிட்ட இருந்து காப்பாற்றணுங்கிறத வலியுறுத்தினாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நேற்று இதே நேரம் வந்து ட்ரம்ப் வந்து இங்கே பேசினாரு. அப்போ அவர் சொல்லும்போது அவரோட அந்த தேர்தல் பிரச்சாரம் அப்போ வந்து அவரை யாரோ சுட முயற்சி பண்ணி அது கிட்டத்தட்ட ஒரு சில இன்ச்சில் தான் வந்து அவர் உயிர் பொழைச்சதா அவர் சொன்னார். ஆனால் இந்த அமெரிக்காவில் அடைக்கலம் தேடி வந்த இரினா ஜருச்காங்கிற ஒரு யுக்ரைனிய பெண், 23 வயசு, அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு மெட்ரோ ட்ரெயினுக்குள்ளேயே வந்து ஒரு 34 வயசு முக்கிய ஒரு நபரால் வந்து குத்தி கொல்லப்பட்டாங்க, காரணமே இல்லாமல். நான் கூட அதோட ட்வீட் வீடியோவை பார்த்தேன். கிட்டத்தட்ட ரொம்ப மோசமானது விஷயம் அது. அவங்களோட சோல் வந்து இங்கே ரெஸ்ட் அவுட். அதே மாதிரி சார்லி கிர்க்கோட கொலையும் அவர் சொன்னார். இந்த மாதிரி வயலன்ஸ் வந்து எல்லா இடத்துலையும் மோசமாக நடந்துக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி லத்தீன் அமெரிக்காவில் வந்து ட்ரக் கார்டல் தான் வந்து வச்சது சட்டமாக இருக்கு. அதே மாதிரி தாலிபான், அதாவது ஆப்கானிஸ்தானில் வந்து தாலிபான் மறுபடியும் ஆப்கானிஸ்தான் வந்து இருளை நோக்கி கொண்டு போயிட்டு இருக்காங்க. எல்லா இடத்துலையும் வந்து இந்த வன்முறைகள், இந்த வன்முறை கலாச்சாரம் வந்து ரொம்ப மோசமாயிட்டு இருக்கிறத எடுத்து சொன்னார். அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு விஷயம் என்னதுன்னா, இது ட்ரோன்ஸ், இந்த ஆளில்லா விமானங்கள் வந்து ரொம்ப ரொம்ப கடினமாக இருக்குது அதை கட்டுப்படுத்துறதுக்கு. எந்த ஒரு நாடும் வந்து இப்போ அதை தான் வந்து அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. அதோட தாக்கம் வந்து ஒரு கத்தியோ இல்லை ஒரு வெடிகுண்டை விட அதிகமாக இருக்குது. அதை அதே மாதிரி அதை கட்டுப்படுத்துறது ரொம்ப அதிகமாக இருக்குது. ஒரு சிறிய ரக ஆளில்லா விமானம் கூட இப்போ வந்து ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் வரைக்கும் போகக்கூடியதாக இருக்குது. அதனால வர எஃபெக்ட் ரொம்ப மோசமாக இருக்குது. அதே மாதிரி ரஷ்யாவும் இப்போ அதை தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்கிறத சொன்னார். இந்த மாதிரி ஒட்டுமொத்த நாடுகள் வந்து ரஷ்யாவுக்கு எதிராக இருக்கிறத சொன்னார். அதே மாதிரி முக்கியமாக இஸ்ரேல் லெபனான் என்ன பண்ணுதோ அதே தான் வந்து ரஷ்யா மோல்டோவால பண்ணுதுங்கிறதையும் சொல்லியிருக்காரு. ஸோ இஸ்ரேல் ஹமாஸ் அதை பற்றியும் பேசினார். கிட்டத்தட்ட இது வந்து ரொம்ப ஒரு விரிவான ஒரு ஸ்பீச்சு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா ட்ரம்ப்பு அவரோட ஸ்பீச் கொடுத்த மறுநாள். ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் வந்து வார் வந்து முடிகிற மாதிரி தெரியல. ஜெலென்ஸ்கி அவரோட ஈகோ காரணத்தாலேயோ இல்லை எதுனாலேயோ தெரியல, அந்த பேச்சுவார்த்தைக்கு வந்து உடன்படவே மாட்டிக்காரு. இது எப்படி போகுதுங்கிறத.